மூன்று மரணங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையிலே மூன்று மரணங்கள் இருக்கிறது. ஒரு மரணம் ஆவிக்குரிய மரணம், ஒரு மரணம் உடலுக்குரிய மரணம், ஒரு மரணம் உடலும் ஆன்மாவும் சேர்ந்து மரிக்கின்ற ஒரு மரணம், ஒரு மரணம் ஆன்ம மரணம். எசேக்கியேல் பதினெட்டு நான்கில் வாசிக்கிறோம், பாவம் செய்கிற ஆன்மா சாகவே சாவும். ஆதாம் ஏவாளை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, ஆதாம் வழியாக ஏவாளுக்கு சொன்ன வார்த்தை, இந்த பழத்தை தின்னும் நாளிலே நீ சாகவே சாவாய். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உடல் அல்ல, மாறாக அந்த ஆன்மா இறந்து விடுகிறது. ஆன்மாவிலே ஒரு இறப்பு ஏற்படுகிறது, ஆன்ம மரணம். அதைத்தான் ரோமர் ஆறு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம் என சொல்லப்படுகிறது. இது ஆன்ம மரணம். பாவம் செய்து கொண்டே பாவத்தை அறிக்கை செய்யாதபடி, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று பெற்றுக்கொள்ளாதபடி அந்த பாவத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் அவர் மரணத்தை கொடுக்கிறோம். ஆன்மாவுக்கு ஆன்மாவிலே கடவுளுக்கு இந்த உறவு அற்று போகும், அது ஆன்மா மரணம், செயலற்று போகிறது, ஆன்ம மரணம். இரண்டாவது உடல் மரணம். இது உடலும் ஆன்மாவும் பிரிவது. மண்ணுக்குரிய உடல் மண்ணுக்கு, விண்ணுக்குரிய ஆன்மா விண்ணுக்கு செல்ல வேண்டும். நாம் ரோமர் எட்டில் வாசிக்கிறோம், உடலும் ஆன்மா பிரிகிற நிலை தான் வந்து அது மரணம்னு சொல்லுவோம். உடலை விட்டு ஆன்மா பிரிகிறது, உடல் வந்து அடக்கம் செய்யப்படுகிறது, ஆன்மா விண்ணுக்கு செல்லுகிறது. இது வந்து உடல் மரணம். இந்த உலகத்தில் தான் இதை தான் மரணம் மரணம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மூன்றாவது ஒரு மரணம் இருக்கிறது. மத்தேயு பத்து இருபத்தி எட்டில் இயேசு பெருமான் சொல்லுவார், உடலை கொள்வதற்காக அஞ்சார்கள், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவரான கடவுளுக்கு அஞ்சுங்கள். நரகத்தில் உடலும் ஆன்மாவும் அழிகிற ஒரு நிலை இருக்கிறது, அதான் இரண்டாம் மரணம். எபிரேயர் பத்து இருபத்தி ஆறின் படி ஒரு மகன் வாழ்வான்னு சொன்னால் அந்த இரண்டாம் சாவை, இரண்டாம் மரணத்தை பெற்றுக் கொடுக்கிறான். அதுதான் இரண்டாம் சாவு, அதான் நெருப்பு ஏரி கடல் என்று சொல்லி திருவெளிப்பாடு இருபதாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம். சாவுக்குரியவர்கள், சாவுக்குரிய பாவத்தை செய்வர்கள், சாவான பாவத்தை செய்வர்கள், அப்பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் பாவத்திலே வாழ்வர்களுக்கான வருகிற அந்த ஒரு நிலைப்பாடு தான் இரண்டாம் மரணம். உடலும் ஆன்மாவும் எரிக்கப்படுகிற, நெருப்பு எரியில் எரிக்கப்படுகிற இரண்டாம் மரணம் பிரியமானவர்களே. ஆனால் முதல் மரணத்தை, ஆன்ம மரணத்தை நான் ஜெயிப்போம் என்று சொன்னால் இரண்டாம் மரணம் நான் சொந்தமாக்க முடியாது. ஆக இந்த மூன்று மரணங்கள் இருக்கிறது. ஆக முதல் மரணத்தை ஜெயிப்போம், இரண்டாம் மரணம் இயல்பானது, மூன்றாம் வாராம் மூன்றாம் மூன்றாம் மரணம் நமக்கு நேரிடாது. நாம் என்றென்றும் கடவுளுக்குள் உயிர் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.